ஒரு காங்கிரஸ் எம்பி அமித்ஷாவை நோக்கி ஒரு கிடுக்கு புடி கேள்வி ஒண்ணு கேட்கிறாரு. அவங்களோட திட்டம் என்னன்னா அமித்ஷாவை எப்படியாவது லாக் பண்ணணும் அப்படின்னு தான். ஆனா அமித்ஷா என்கிட்ட நீ கேள்வி கேட்கிறியா, உனக்கு நான் எடுக்கக்கூடிய பாடத்துல நீ என்ன பாடுபட போற பாருன்னு சொல்லிக்கிட்டு கட்டங்கட்டி ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணாரு. அந்த சம்பவத்தோட முடிவுல காங்கிரஸ் எம்பி எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாம வாயடைச்சு போய் நிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அந்த சம்பவத்தை தான் நம்ம இந்த வீடியோல ரொம்பவே சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணல அப்படின்னா இப்பவுமே ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிருங்க. அமித்ஷா அவர்கள் ஒரு மசோதாவை தாக்கல் செய்யறாரு. அந்த மசோதா படி நீ அமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, ஏன் பிரதமராகவே இருந்தாலும் சரி, 30 நாளைக்கு மேல தொடர்ந்து நீ ஜெயில இருந்தீன்னா உன் பதவி ஆட்டோமேட்டிக்கா கேன்சல். ரெண்டாவது, நீ ஜாமீன்ல வெளியே வந்துட்டீங்கன்னா மேபி உனக்கு அந்த பதவியை திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்ட மசோதாவை தாக்கல் செய்யறதுக்கு முன்வராரு. இதை பார்த்துக்கிட்டு காங்கிரஸ் எல்லாம் கூச்சல் போட்டாங்க, கிழிச்சி பேப்பர்லாம் போட்டு அராலி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு காங்கிரஸ் எம்பி KC Venugopal அமித்ஷாவை நான் கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டு மடக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டாரு. நீங்க, அதாவது அமித்ஷா, குஜராத்ல அமைச்சரா இருந்த போது பல நாட்கள் ஜெயில கழிச்சீங்க, அப்போ உங்களோட நியாய தர்மம் எல்லாம் எங்க போச்சு மிஸ்டர் அமித்ஷா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டு நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. அமித்ஷா உச்சகட்ட கோபத்தோடு எந்த வரிசையா அவரோட பதில்களை அடுக்க ஆரம்பிச்சாரு. முதல் பதில், என் மேல எப்ப குற்றச்சாட்டப்பட்டதோ அப்போவுமே நான் பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராஜினாமா பண்ணேன். நான் ஜெயில எத்தனை நாள் இருந்தனோ அத்தனை நாளும் நான் அமைச்சராக இல்லை. நான் ஜெயில இருந்து வந்த உடனே நான் அமைச்சர் பதவிக்கு திருப்பி மீண்டு போகல. எப்போ என் மேல கேஸ் எல்லாம் முடிஞ்சு என் மேல எந்த ஒரு தவறும் கிடையாது, நான் நிரபராதி அப்படின்னு கேஸ் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததோ அதுக்கப்புறம் தான் நான் மீண்டும் அரசு பணிகளுக்கு திரும்பினேன். அதுவரை நான் கட்சி பதவியை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருந்தேன். இந்த விஷயங்கள் காங்கிரஸ் எம்பிக்கு தெரியுமா, இல்லைன்னா தெரியாத மாதிரி நடிச்சு பொய்யான செய்தியை இந்திய மக்கள் மத்தியில பரப்பிட்டு இருக்காரா அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சார்.
When he was the Home Minister of Gujarat, he had been arrested, sir. Whether he took the morality of that point of time.
पहले बैठ जाओ, बैठ जाओ। मैं रिकॉर्ड क्लियर करना चाहता हूं। मुझ पर झूठे आरोप लगाए तब अरेस्ट होने के पहले मैंने नैतिकता के मूल्यों का हवाला देकर इस्तीफा भी दिया और जब तक मैं कोर्ट से निर्देश नहीं हुआ, कोई संविधान पद मैंने स्वीकार नहीं किया। ये क्या सिखाते हैं नैतिकता हमें? मैं तो इस्तीफा देकर गया था और मैं तो चाहता हूं कि ये नैतिकता के मूल्य बढ़े। हम ऐसे निर्लज्ज नहीं हो सकते।
இந்த கேள்வியை அமித்ஷா எழுப்பி பல நாட்கள் ஆயிட்டு, ஆனா இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் எம்பி தரப்புல இருந்து பதில்கள் வராது. என்னைக்கு வரும் அப்படின்னு நாங்க எதிர்பார்த்துட்டே இருக்கோம். கடைசி வரைக்கும் வரவே வராது அப்படின்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இந்த சம்பவம் குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அமித்ஷா கொடுத்த பதிலடி தரமான ஒரு பதிலடி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு இப்பவுமே ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.